விஜய் தொலைக்காட்சி சீரியல் ரசிகர்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தாங்க. ஒரு ஹாப்பி நியூஸும் கூட. பட் ஆனாலுமே வந்து அந்த பிரேக்கிங் நியூஸ் மாதிரி தான் இருக்குது. என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, sirakadikka aasai சீரியல் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு சீரியல். முத்து கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் vetri vasanth அவர்கள். சின்ன திரை விஜய் சேதுபதி அப்படின்ட்டு செல்லமாவே அவங்களுடைய ரசிகர்களால் அழைக்கப்படுபவர் தான். இவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. இவருடைய யதார்த்தமான ஒரு நடிப்புக்கு எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். திடீர்னு வந்து எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அவரோட பேரோட ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு. யார் அந்த பேருன்னு பார்த்தா அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் ஷாக்கு. யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற பொன்னி சீரியலில் பொன்னி கதாபாத்திரத்தில் நடிக்கிற வைஷ்ணவி அவர்கள் தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களாம். அது மட்டும் இல்லை, இந்த வாரம் வந்து என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க லவ் பண்ணி ஆரம்பிச்சே வந்து 2 மாதங்கள் தான் ஆகுது அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா இது வந்து செகண்ட் மந்த் லவ் ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த நியூஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. பரவாயில்ல, ரொம்பவே ஸ்பீடு தான். இந்த காலகட்டத்தில் 2 மாசத்துல லவ், உடனே இந்த வாரத்தில் என்கேஜ்மெண்ட், கூடிய சீக்கிரமே கல்யாணம்னு சொல்றது மிகப்பெரிய விஷயம். ஸோ vetri vasanth அவர்கள் வந்து அவருடைய நடிப்பு மூலியமா எல்லாரையுமே வந்து வியக்க வச்சாருன்னு பார்த்தா இந்த அனௌன்ஸ்மெண்ட் மூலியமாகவும் எல்லாரையுமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாரு. எல்லோருமே அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல குறிப்பிட்டு சொல்லுங்க.